അവളെ ജാഫ്നയിൽ നിന്നാരോ തുരത്തി.
தமிழர் பகுதிகளில் திடீரென்று ஒலிக்க ஆரம்பித்துள்ள வேடன் எனும் பெயர், கேரளாவை கலக்கும் யாழ்ப்பாணத்து தாயின் புத்திரன், வெளியான பல சுவாரஸ்ய தகவல்கள். காலையில் வேலைக்கு வந்த கடற்றொழிலாளர்களை துப்பாக்கி முனையில் தாக்கி கடற்படை கடும் அட்டகாசம். தமிழர் பகுதியொன்றில் நடந்த பரபரப்பு சம்பவம். முறைப்பாட்டை ஏற்க மறுத்த போலீசார். தென்னிலங்கையின் பிரபல அரசியல்வாதியின் மகளுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. சொந்த கணக்கில் வைப்பு செய்யப்பட்ட அரச பணம் அனுர அரசின் விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல்கள். தூக்கியது சிஐடி. ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தில் ஆயிரக்கணக்கில் தரையிறங்கும் வாகனங்கள். வெளியான அதிர்ச்சி செய்தி. நாடு முழுவதிலும் இத்தனை பணக்காரர்களா? கனடாவில் மீண்டும் ஒருமுறை நினைவு தூபி. ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு அடுத்த பெரும் தலையீடு. உடனடியாக தீர்மானம் நிறைவேற்றம். பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கு போலி கடவுச்சீட்டு பெற்றுக் கொடுத்த விவகாரம். கைதான கடவுச்சீட்டு அலுவலக அதிகாரிகளுக்கு விளக்கமறியல். ஸ்ரீலங்காவுக்குள் மர்மமாக இறக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் உள்ளே இருந்தது என்ன? விமலை கைது செய்து ரணிலின் சாதனையை முறியடியுங்கள். அனுரவுக்கு முன்னால் எம்பி சவால். பலத்த காற்று, கடல் கொந்தளிப்பு, கொழும்பு யாழ்ப்பாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை. மரங்கள் முறிந்து விழும் ஆபத்துள்ளதாக தெரிவிப்பு. தோல் கிரீம்கள் மற்றும் லோஷன்கள் இலங்கை பெண்களுக்கு அவசர எச்சரிக்கை. தயவு செய்து பாவிக்க வேண்டாம். நாற்பது பேரின் பேர்களை கொடுத்து தூக்க உத்தரவிட்ட அனுர. கசிந்த பரபரப்பு தகவல்கள். பீதியில் முன்னாள் பெரும் தலை அரசியல்வாதிகள். கடற்படையினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் கிளிநொச்சி கண்டாவளை பகுதியைச் சேர்ந்த கடற்றொழிலாளர் ஒருவர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். கிளிநொச்சி கண்டாவளை பேப்பாறைப்பட்டிக்கு கடற்றொழிலுக்கு சென்ற குறித்த நபர் கடந்த இருபத்தொராம் தேதி கடற்படையைச் சேர்ந்த சிலரால் கடுமையாக தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தங்களுக்கு கிடைத்த தகவலுக்கமைய சம்பவ இடத்துக்கு சென்ற தர்மபுரம் போலீசார் குறித்த நபரை மீட்டு தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதித்தனர். பின்னர் அவர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பான முறைப்பாட்டை தர்மபுரம் போலீசார் ஏற்க மறுத்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட நபரால் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த நபர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் சமூக வலைதளங்களில் பிரபலமாகி வரும் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட இளைஞன் தொடர்பான பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழர் பகுதிகளில் மிகச்சிறிய காலத்தில் அதிகமாக பேசுபொருளாக மாறியுள்ளார். அவரின் அம்மா யாழ்ப்பாணத்திலிருந்து பேரினவாதம் தொடுத்த போரால் துரத்தி அடிக்கப்பட்டவர் என்று அறிய முடிகிறது. தமிழ்நாட்டின் பல்வேறு ஊர்களில் வாழ்ந்து பின்னர் தமிழ்நாட்டுக்கு கூலி தொழில் செய்வதற்கு சென்று கேரளத்தில் இருந்து வந்த முரளி என்பவரை காதலித்து மணம் முடித்தவர். பின்னர் சேரளத்தில் உள்ள திருச்சூர் என்ற ஊருக்கு சென்று வாழ்ந்து வருகின்றனர். திருச்சூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பிறந்தவர் இந்த வேடன். அவரின் இயற்பெயர் கிரந்தாஸ் முரளி என்பதாகும். சிறுவயதில் ஏழ்மையில் வாடியவரே வேடன். இவருக்கு வேடன் என்ற பெயர் ஏற்பட்டதற்கு பின்னால் முக்கிய காரணம் உண்டு என்று கூறப்படுகிறது. சிறுவனாக இருக்கும் போது ஊரில் உள்ள பெரியவர்கள் சிலருடன் சேர்ந்து நீர்நிலைகளுக்கு சென்று மீன்களை வேட்டையாடுவதும் தன்னுடைய நிறம் கருப்பு என்பதாலும் ஏற்பட்ட பெயரே வேடன் என்பதாகும். மீன்பிடிப்பவர்களை சங்க இலக்கியமும் வேடன் என்ற பொருளில் அழைப்பதை காணலாம். அச்சிறுவன் வளர்ந்து பெரும் பாடகராக வந்த பின்னர் வேடன் என்ற பெயர் நிலைத்துவிட்டது. இவரின் பாடல்கள் எல்லாமே புரட்சிகரமான பாடல்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இவரை மிகவும் பரவலடைய செய்த வாய்ஸ் ஆஃப் the voiceless, குரலற்றோரின் குரல் என்கின்ற தொகுப்பின் தலைப்பை இவரின் படைப்புகளை பற்றி பேசியது. கலை என்பதே கலைத்துவ போராடுவதற்காகத்தான் என்று கூறி சமூகத்தின் பிற்போக்குத்தனங்களான சாதியம், நிற வேறுபாடு, மதவாதம் என்பவற்றை இவரின் பாடல்கள் கடுமையாக சாடுகின்றன. ஒடுக்கப்பட்டவர் மேல் எழுந்தால் அவனை அடக்க முடியாது என்பதற்கு வேடன் நல்ல உதாரணம். தனது தாயின் பிறந்த நாட்டை தனது பாடலில் இலங்கையில் புலிகள் இனியும் தாகம் மாறாதோடு நடப்பு என சுட்டிக்காட்டியுள்ளமை மேலும் தமிழ் மக்களிடம் குறித்த கலைஞனை மேலும் வைரலாக்க பரவ வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனது கணக்கில் பெறப்பட்ட அனைத்து பணத்தையும் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகள் அமலி ரம்புக்வெல பெற்றுக் கொண்டதாக கெஹலியவின் செயலாளர் நிஷாந்த் பண்டார பஸ்நாயக்க தெரிவித்தார். நேற்று கொழும்பு தலைமை நீதிபதி தனுஜா லக்மாலை முன்னிலையில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இதை தெரிவித்துள்ளது. தனது பெயரில் ஒரு கணக்கு திறக்கப்பட்டிருந்தாலும் அந்த கணக்கிற்கான புத்தகம் உட்பட அனைத்தும் அமலி ரம்புக்வெலவிடம் இருந்ததாக பஸ்நாயக்க குறிப்பிட்டார். கெஹலிய ரம்புக்வெல வெகுஜன ஊடகம், சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சராக பணியாற்றிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதிகளில் கெஹலிய ரம்புக்வெலவின் தனிப்பட்ட ஊழியர்களாக பதினைந்து பேர் நியமிக்கப்பட்டனர். அவர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம் மற்றும் கூடுதல் நேர கொடுப்பனவுகளை அவரின் தனிப்பட்ட செலவுகள் மற்றும் அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தியுள்ளார். இதன் மூலம் அரசாங்கத்துக்கு எண்பது லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட கெஹலிய ரம்புக்வெலவின் இணைப்புச் செயலாளராக பணியாற்றிய நிஷாந்த பண்டார பஸ்நாகவை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தும் போது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இந்த தகவல்களை நேற்று வெளியிட்டது. சம்பவம் தொடர்பில் நடத்தப்பட்ட விசாரணைகளின் முன்னேற்றத்தை குறிக்கும் அறிக்கையை சமர்ப்பித்த லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் வாக்குமூலம் அளிக்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு வந்த பஸ்நாயக்கவிடம் வாக்குமூலத்தை பெற்ற பின்னர் அவரை கைது செய்துள்ளனர். கடந்த பிப்ரவரி மாதம் முதல் ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகம் ஊடாக ஒன்பதாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று பயன்படுத்தப்பட்ட மற்றும் புதிய வாகனங்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. வாகன அனுமதி செயல்முறையை விரைவுபடுத்த புதிய வழிமுறைகள் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுக நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி சுங்க நடைமுறைகளை முறையாக நிறைவு செய்த வாகனங்கள் தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்தவுடன் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் விடுவிக்கப்பட்டுள்ளன.
விடுவித்தல் செயல்திறனை மேலும் அதிகரிக்க ஆவண செயன்முறை நிலையங்களை வார நாட்களில் இரவு எட்டு முப்பது வரையிலும் சனிக்கிழமைகளில் பிற்பகல் ஒரு மணி வரையிலும் செயற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கனடாவில் மற்றுமொரு தமிழின படுகொலை நினைவுத்தூபி ஒன்றை அமைக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அண்மையில் கனடாவின் பிரம்டன் நகரில் கடந்த பத்தாம் தேதி அமைக்கப்பட்ட தமிழின படுகொலை நினைவுத்தூபி இலங்கை அரசை மட்டுமல்ல தென்னிலங்கையில் பல்வேறு தரப்பினரிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியது. இவ்வாறு அமைக்கப்பட்டுள்ள தமிழின இன அழிப்பு நினைவுத்தூபிக்கு எதிராக அனுர அரசு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டனர். அதிலும் குறிப்பாக கனடா தூதரை அழைத்த வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கை அரசின் கடும் எதிர்ப்பை வெளியிட்டார். மேலும் இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்படவில்லை என தெரிவிப்பவர்களுக்கு கனடாவில் இடமில்லை என பிரம்டன் முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்தார். இந்நிலையில் கனடாவில் ஸ்காப்ரோவில் மற்றும் ஒரு நினைவு தூபி அமைப்பதற்கான தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. கவுன்சிலர் பார்த்தி கந்தவேல் முன்மொழிந்த தீர்மானம் இவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாட்டாளர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. துபாயில் தலைமறைவாகியுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெஹல் பத்திர பத்மேவுக்கு போலி கடவுச்சீட்டை தயாரித்த குற்றச்சாட்டில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் குறித்த உதவி கட்டுப்பாட்டாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து ரணில் விக்ரமசிங்கவின் சாதனையை முறியடியுங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார். துறைமுக கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார். பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்டுள்ள முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் நேரடியான தொடர்பு உண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுவதாகவும் அவர் கூறினார். பரிசோதனைகள் ஏதுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி சுங்கத்தில் இருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் என்னவென்பதை உரிய தரப்பினர் வெளிப்படுத்தவில்லை என்றும் சுங்கத் திணைக்கள சேவை சங்கம் குறிப்பிட்டது. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தான் உத்தரவு பிறப்பித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். பிமல் ரத்நாயக்க கப்பல் துறை அமைச்சராக இருக்கலாம், ஆனால் சுங்க திணைக்களத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கும் அதிகாரம் அவருக்கு இல்லை. இந்த கொள்கலன்களில் ஆயுதம் மற்றும் ஆயுத இணைப்பு கருவிகள் இருக்கலாம் என்ற பாரியதொரு சந்தேகம் எமக்கு காணப்படுகிறது. கடந்த நான்கு மாத காலப்பகுதியில் சமூக கட்டமைப்பில் பாதாள குல குழுக்களின் செயற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளன. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்டுள்ள முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் நேரடியான தொடர்பு உண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுவதாக அவர் தெரிவித்தார்.
சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சிவப்பு எச்சரிக்கை இன்று பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி முதல் புதன்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு அமலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கரையோர பகுதிகளில் மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் சில நேரங்களில் கடல் மிக கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மறு அறிவித்தல் வரை கடற்படை மற்றும் மீன்பிடி சமூகங்கள் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரிலிருந்து புத்தளம், கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோர கடல் பகுதிகளிலும் அலைகளின் உயரம் சுமார் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் தொடக்கம் மூன்று மீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் சந்தையில் கிடைக்கும் பல தோல் கிரீம்கள் மற்றும் லோஷன்களில் ஆபத்தான அளவில் அதிக அளவு கன உலோகங்கள் இருப்பது ஆய்வக சோதனைகளில் தெரிய வந்ததை அடுத்து நுகர்வோர் விவகார அதிகார சபை பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சிஏஇயின் படி சோதனை செய்யப்பட்ட தயாரிப்புகள் கனரக உலோகங்களுக்கான அங்கீகரிக்கப்பட்ட பாதுகாப்பு வரம்புகளை மீறி நுகர்வோருக்கு கடுமையான உடல்நல அபாயங்களை ஏற்படுத்தியுள்ளன. பாதிக்கப்பட்ட தயாரிப்புகளின் பட்டியல் மற்றும் அவற்றின் பிராண்ட் பெயர்கள் அனுமதிக்கப்பட்ட உலோக சரிவுகளை கோடிட்டு காட்டும் வர்த்தமானியின் நகலோடு அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட பாதுகாப்பு வரம்புகளை மீறும் கிரீம்கள் மற்றும் லோஷன்களை வாங்கவோ அல்லது பயன்படுத்தவோ கூடாதென்று நுகர்வோர் கடுமையாக அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த தயாரிப்புகளை விற்பனை செய்யும் விற்பனையாளர்கள் மீது ஏற்கனவே சட்ட நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளதோடு மேலும் கடுமையான அமுலாக்கம் பின்பற்றப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் தன்னையும் நாற்பது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் தொடர்பில் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் மேற்கண்ட விடயத்தை குறிப்பிட்டார். அது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி செயலகம் என்னுடைய செயற்பட வேண்டிய நாற்பது அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்களை லஞ்ச ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவிடம் கையளித்துள்ளதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார்.
അവളെ ജാഫ്നയിൽ നിന്നാരോ തുരത്തി.
தமிழர் பகுதிகளில் திடீரென்று ஒலிக்க ஆரம்பித்துள்ள வேடன் எனும் பெயர், கேரளாவை கலக்கும் யாழ்ப்பாணத்து தாயின் புத்திரன், வெளியான பல சுவாரஸ்ய தகவல்கள். காலையில் வேலைக்கு வந்த கடற்றொழிலாளர்களை துப்பாக்கி முனையில் தாக்கி கடற்படை கடும் அட்டகாசம். தமிழர் பகுதியொன்றில் நடந்த பரபரப்பு சம்பவம். முறைப்பாட்டை ஏற்க மறுத்த போலீசார்.
தென்னிலங்கையின் பிரபல அரசியல்வாதியின் மகளுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. சொந்த கணக்கில் வைப்பு செய்யப்பட்ட அரச பணம் அனுர அரசின் விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல்கள் தூக்கியது சிஐடி. ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தில் ஆயிரக்கணக்கில் தரையிறங்கும் வாகனங்கள் வெளியான அதிர்ச்சி செய்தி. நாடு முழுவதிலும் இத்தனை பணக்காரர்களா? கனடாவில் மீண்டும் ஒருமுறை நினைவு தூபி ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு அடுத்த பெரும் தலையீடு, உடனடியாக தீர்மானம் நிறைவேற்றம். பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கு போலி கடவுச்சீட்டு பெற்றுக் கொடுத்த விவகாரம், கைதான கடவுச்சீட்டு அலுவலக அதிகாரிகளுக்கு விளக்கமறியல். ஸ்ரீலங்காவுக்குள் மர்மமாக இறக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் உள்ளே இருந்தது என்ன? விமலை கைது செய்து ரணிலின் சாதனையை முறியடியுங்கள், அனுரவுக்கு முன்னால் எம்பி சவால். பலத்த காற்று, கடல் கொந்தளிப்பு, கொழும்பு யாழ்ப்பாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை. மரங்கள் முறிந்து விழும் ஆபத்து உள்ளதாக தெரிவிப்பு. தோல் கிரீம்கள் மற்றும் லோஷன்கள் இலங்கை பெண்களுக்கு அவசர எச்சரிக்கை, தயவு செய்து பாவிக்க வேண்டாம். நாற்பது பேரின் பேர்களை கொடுத்து தூக்க உத்தரவிட்ட அனுர, கசிந்த பரபரப்பு தகவல்கள். பீதியில் முன்னாள் பெரும் தலை அரசியல்வாதிகள்.